Hi friends, good morning. Today என்ன பயணம் பார்க்க போகிறோம்னா, பிரசவத்தை குறித்து ஒரு முக்கியமான தகவலை நம்ம பார்க்க போகிறோம். நான் சொல்கிற இந்த ஒரு புக்கை மட்டும் நான் உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறேன். என்னுடைய சொந்த அனுபவபூர்வமாக நான் ஒவ்வொரு வீடியோவும் பதிவிட்டுட்ருக்கேன். அதே போல் இந்த சொந்த அனுபவத்தில் தான் நான் இந்த புக்கை ரெஃபர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த புக்கை வாங்கி படிங்க. இந்த புக்கோட பேர் கடைசியில் சொல்கிறேன். இதோட அந்த புக்கில் என்ன இருக்குது மொத்தத்தில்ன்றது நான் சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் இதில் என்ன எவ்வளோ தூரத்துக்கு பயனடைஞ்சிருக்கீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். அதாவது ஒரு மனுஷனாக பிறந்தால் பிறந்து வளர்ந்து பருவமடைஞ்சு கருத்தரித்து பிரசவித்து எப்படி இயற்கை சூழலில் இதெல்லாம் நடக்கணும், இதெல்லாமே இயற்கை தாங்க. இயற்கையால் நடக்கக்கூடிய ஒரு எளிமையான காரியம். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பிரசவன்றது வெரி சிம்பிளுங்க, அவ்வளோதான். ஏன்னா பிரசவன்றது இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஒரு கடினமான விஷயமாகவும் ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்கிறது, கஷ்டப்பட்டால் தான் எல்லாமே கிடைக்கும் அப்படின்ற மாதிரி. கஷ்டப்பட்டாதாங்க வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கும். அந்த கஷ்டமே தெரியாமல் யாராலையுமே வாழ முடியாது. பிரசவன்றது ஆதி காலத்தில் ரொம்ப எளிமையான ஒரு காரியமாக இருந்தது. அது இப்போ ஒரு கடினமான காரியமாக ஆக்கியிருக்காங்கன்னா, ரொம்ப அது எப்படி சொல்கிறது, கடினமான காரியம் ஆக்கியிருக்காங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் இருக்கிற மருத்துவம் மட்டும்தாங்க. மருத்துவத்தை நான் குறை சொல்லலை, மருத்துவத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், ஒரு விழிப்புணர்வு உங்களுக்கு வரணும்னு சொல்கிறதுக்காக தான் நம்மளுக்கு ஒரு அறிவு நம்மளுக்கே கொடுத்துருக்காங்க கடவுள். அந்த அறிவை நம்ம எது எதுக்கு பயன்படுத்தணும், எது எதுக்கு பயன்படுத்தக்கூடாதுன்ட்டு நம்மளாக சிந்திக்கணுங்க. அதாவது அந்த அறிவு இருக்கிறத நம்ம எல்லா விஷயத்துக்கும் பயன்படுத்திக்கணுங்க. எது நல்லது எது கெட்டதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நன்மையானதை தேடணும். தேட தேட தான் நம்மளுக்கு எல்லா விஷயங்களுமே நம்மளுக்கு தென்படும். புரியுதுங்களா? இப்போ இந்த மாதம் ஆகிறதுக்கு என்ன பண்ணணும், மாதம் ஆனால் என்ன பண்ணணும், மாதமாகி முதல் மாதத்துலேருந்து என்ன பண்ணணும், ஸ்கேன் எப்படி எடுக்கணும், ஸ்கேனில் இருக்கிற குழந்தைய எப்படி பார்க்கணும், அது எப்படி அந்த குழந்தை மூளை வளர்ச்சி எப்படி இருக்குது, அதுக்கு என்ன மாத்திரை மருந்து சாப்பிட்ணும், எல்லாமே இவங்க சொல்கிறதுக்கு இவங்க யாருங்க? ஆதி காலத்தில் எப்படிங்க இருந்தது ஒரு மருத்துவம்? ஆ அந்த காலத்தில் மாதம் ஆனாலே நம்மளுக்கு இப்போ என்ன செய்கிறாங்க, யூரியன் கார்டு வாங்கி போட்டு பாருங்கள், நீங்கள் மாசமாக இருக்கிறது கன்ஃபார்மாக என்னன்னு தெரியும், கண்டிப்பாக உறுதிப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குழந்தைய க உறுதிப்படுத்தின உடனே அதுக்கு ஸ்கேன் எடுக்கணும், அந்த குழந்தைக்கு சுகர் இருக்கா, பிரெட் பிபி இருக்கா, ப்ரெஷர் இருக்கா, அது இருக்கா இது இருக்கான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட செக்கப் பண்ணுறாங்க. அந்த குழந்த இப்போ தான் கருவில் வந்திருக்கு. அந்த குழந்தை என்னென்ன இருக்குன்றது எப்படிங்க அவங்களால கரெக்டாக சொல்ல முடியும்? அவங்க சொல்கிறது எல்லாருமே என்ன செய்கிறாங்க, இந்த காலகட்டத்தில் இருக்கிற மருத்துவத்தில் வரக்கூடிய நோயால் பயந்து ஐயோ அப்படி இருக்கோமோ, நம்ம பிள்ளைக்கு இப்படி இருக்கோமோ, எல்லாம் தாய்மாரும் பயந்து என்ன செய்கிறோம், நம்ம அவங்க சொல்கிற பேச்சுக்கெல்லாம் அப்படியே ஃபாலோ பண்ணி நம்ம கீழ்ப்படிந்து போகிறோம். நம்ம அதை ஃபாலோ பண்ணுறது அதை தெரிந்து நம்மளுடைய புத்திக்கு அது சரியா தப்பான்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் பண்ணுறது அது தவறு இல்லைங்க. தெரியாமையே அவங்க சொல்கிற வார்த்தைக்கெல்லாம் நம்ம போனோன்னா அப்போ அவங்க சொல்கிறது தான் உண்மையாயிடும். அப்படி தான் இந்த காலகட்டத்தில் நடந்துட்டுருக்கு. அதனால இந்த மருத்துவத்தை பற்றி எல்லாருமேங்க சின்ன குழந்தையிலேருந்து எல்லோருமே தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம் தாங்க இந்த மருத்துவம். இந்த மருத்துவத்தை கண்டிப்பாக எல்லாருமே எல்லா எல்லாருமே தெளிவடையணுங்க. நான் அடைஞ்சிருக்கேன், அதாவது எனக்கு தெரிஞ்ச அறிவை நான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். புரியுதுங்களா? இதனால என்னென்னா நம்மளுக்கு ஒரு சுகப்பிரசவம் ஆகணும். இப்போ குழந்தை வந்து பத்து மாதம் வந்து முழுமை அடைஞ்சிட்டு அவங்க குடிச்ச குறித்த டேட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த டேட்டில் குழந்தை பிறக்குமா பிறக்காதோ? நாங்கள் அவங்க என்ன சொல்லுவாங்க, கொஞ்சோண்டு லைட்டாக வலி வந்துச்சுனாலே வந்துருங்க, உங்களுக்கு குழந்தை அப்படி இருக்குது, தலை திரும்பலை, அது ஆகலை இதாகலைன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை நம்மளுக்கு சொல்லி விட்டுருவாங்க மாசமாக இருக்கும்போதே. அப்போ ஒவ்வொரு மாதமும் எப்படி இருக்கும் நம்மளுக்கு, பதட்டத்தோடு தான் ஒவ்வொரு மாதத்தையும் கடக்க முடியும். ஆனால் ஒவ்வொரு மாதமும் நம்ம இனிமையாக கடக்கணும். நம்ம குழந்தை இப்போ தான் வயிற்றுக்குள்ளே வந்திருக்கு, அதுக்கு தலை வளர்ந்துருக்கும், கண் வளர்ந்துருக்கும், மூளை வளர்ந்துருக்கும் அப்படின்னு ஒவ்வொரு அனுபவத்தையும் நம்ம என்ன செய்யணும், ரசிக்கணும். அந்த ரசிக்க கூட விடாமல் என்ன செய்வாங்க, நம்மளுக்கு குழந்தைக்கு காலை கால் அப்படி இருக்குமோ, நம்ம படுத்தா இப்படி ஆயிடுமோ, எழுந்திரிச்சா இப்படி ஆயிடுமோ அப்படின்னு அந்த பயத்து உணர்வோடையே அந்த பத்து மாதமும் நம்ம குழந்தை வயிற்றுல என்ன செய்ய வைக்கிறாங்க, வளர வைக்கிறாங்க. இதெல்லாம் வந்து தவறான ஒரு கருத்தாக தான் நான் சொல்கிறேங்க. ஏன்னா வந்து நானும் ஒரு சுகப்பிரசவமான ரெண்டு குழந்தைகளுக்கு தாய்ங்க. நான் இப்போ பேச பேசிகிட்டு இருக்கேன். ஒரு குழந்தை ஹாஸ்பிட்டலில் தான் பிறந்தது. எனக்கு எந்த விழிப்புணர்வும் அப்போ இல்லை, எனக்கு எந்த தேடலும் இல்லை. எனக்கு வந்து ஒருத்தவங்க ரெஃபர் பண்ணாங்க இந்த புக்கை. சரி இதில் என்ன தான் இருக்குன்னு சொல்லிட்டு படித்து பார்த்தோம். படித்து பார்த்த அப்புறம் கண்டிப்பாக நம்மளும் இன்னொரு குழந்தைய பெற்றுக்கணும், ஃபஸ்ட்டு குழந்தையோட போதும்ன்ட்டு இருந்தோம். அப்புறம் ரெண்டாவது பாப்பா பெற ரெண்டாவது குழந்தையும் பெற்றுக்கணும், என்னதான் இருக்குது பார்ப்போம், நம்மளால முடியும், இத்தனை பேர் நம்மளுக்கு சாட்சி கொடுத்துருக்காங்க, அப்போ நம்மளால் முடியாதா, நம்ம ஒரு தைரியசாலி தானே, நம்மளும் ஒரு மனுஷங்க தானே, பெற்றவங்க இத்தனை பேர் சொல்லியிருக்காங்கன்னா அப்போ நம்மளாலையும் முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் என்ன செஞ்சேன், இந்த புக்கை உடனே வாங்கினேங்க. ஃபுல்லாக படித்தேங்க. ஒன்றுக்கு ரெண்டு தடவை மூணு தடவை படிச்சுட்டு நானும் ப்ரெக்னென்ட் ஆனேங்க. ப்ரெக்னென்ட் ஆகி நார்மல் டெலிவரிக்கு நானும் அந்த பத்து மாதம் என்னெல்லாம் அந்த தருணங்களை ரசிக்கணுமோ, குழந்தைய வயிற்றுக்குள்ளே வளர்க்கணுமோ, எதெல்லாம் நல்லது அந்த குழந்தைக்கு வயிற்றுல இருக்கும்போதே சொல்லணுமோ சொல்லி அந்த குழந்தையோட பேசி பேசி நானும் பத்தாவது மாதத்துக்கு காத்துட்டு இருந்தேங்க. எந்த டேட்டோ எந்த இதுவோ எனக்கு எந்த டாக்டர்ஸும் எனக்கு கொடுக்கல, எந்த ஒரு ஊசியோ எந்த மருந்து மாத்திரையோ எந்த ஒரு ஸ்கேனும் என் குழந்தைக்கு நானும் எடுக்கலை. பத்தாவது மாதம் அந்த தருணத்துக்காக காத்துட்டு இருந்தேங்க. இன்னைக்கு தான் பிறக்குன்றது என் மைண்டுக்கு நல்லாவே தெரிஞ்சுதுங்க. அன்னைக்கு மட்டும்தாங்க நான் வாக்கிங்கே போனேன். கொடுக்குற அளவுக்கு தெளிவடையாமல் அவங்களுக்கு தெரிஞ்சதை எக்ஸ்பீரியன்ஸ் மூலிமா தாங்க அவங்களும் பார்க்குறாங்க. நான் அவங்களையும் குறை சொல்லலை. ஆனால் நம்ம நம்மளை தெளிவுபடுத்திக்கணுமா இல்லையா? நம்ம ஒரு உயிரை இந்த உலகத்துக்கு வர வைக்க போகிறோம். அப்போ அதுக்கு நம்ம தகுதியானவங்கள நம்மளும் இருக்கணுங்க. நம்ம அம்மா அப்பாலாம் எப்படிங்க அந்த காலத்தில் பெற்றாங்க குழந்தைங்கள? ஹாஸ்பிட்டல் போயாங்க பெற்றாங்க. நல்லா யோசித்து பாருங்கள்.
அந்த காலத்தில் இப்பயாவது ஒன்று ரெண்டு இந்த மாதிரி தாங்க பெற்றுக்கிறாங்க. அந்த காலத்தில் பத்து பதினஞ்சு நிறைய பெற்றுக்கிட்டு தான் இருந்தாங்க. அவங்களுக்கு என்ன ஆகுங்க? அப்போ என்ன தடுப்பூசி போட்டாங்களா? அப்போ என்ன அந்த காய்ச்சல் இந்த காய்ச்சல் வந்து தான் ஸ்கேன் எடுத்தாங்களா? ஒன்றுமே கிடையாதுங்க. இந்த குழந்தை இந்த உலகத்துக்கு வரணும்னா யாராலையும் தடுக்க முடியாதுங்க. இதுதாங்க நிச்சயம். இதுதான் உண்மையான அனுபவபூர்வமான விஷயங்க. நானும் என் கணவர் மட்டும்தாங்க இருந்தோம் பிரசவிக்கும் போது. உண்மையாக சொல்கிறேங்க, நானும் பயந்தேன் தான். ஆனால் எனக்குள்ள ஒரு ஆள் மனசுக்குள்ளே ஒரு தைரியம், நான் இந்த குழந்தைய பெற்று எடுத்து இந்த குழந் இந்த குழந்தைய உலகத்துக்கு கொண்டு வந்து ஒரு நல்ல பிறவியாக இந்த குழந்தைய நான் வளர்ப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என் குழந்தைய நீங்கள் இப்போ கூட பார்த்துட்ருக்கீங்க, செம்ம சுட்டி. ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு போய் குழந்த பிறந்த ஆரோக்கியத்தை விட இப்போ இருக்கிற என் பிள்ளை செம்ம ஆரோக்கியமாக இருக்காங்க, நல்லா இருக்கா. எல்லாமே கடவுளுடைய கிஃப்ட்டு தாங்க. நீங்கள் எந்த கடவுளை வணங்குறீங்களோ எங்களுக்கு தெரியாது. ஆனால் உங்களுக்கு நீங்கள் உண்மையாக நம்பக்கூடிய கடவுள் மேலே நம்பிக்கையும் நீங்கள் உங்கள் மனசை தூய்மையாகவும் வச்சுக்கிட்டு இருந்தாலே கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்கள் முழுமையாக நம்பினாலும் கண்டிப்பாக அது நடக்குங்க. நான் அப்படி தாங்க இருந்தேன். நல்லது நடக்கும், நன்மையே நடக்கும், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்னு சொல்கிற மாதிரி நான் நல்லதே நினச்சேன், நல்லதே செஞ்சேன், நல்லதே நல்லபடியாக என் குழந்தைய பெற்று எடுத்தேன். எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே பயந்தாங்க. உண்மையாக சொல்ல போனால் குழந்த அப்படி ஆகிடும், இப்படி ஆகிடும், ஹாஸ்பிட்டல் போ, ஊசி போடு, ஸ்கேன் போடு, blood test எடு, அது எடு, இது எடு, சரிம்மா போகிறேம்மா போகிறேம்மா இது மட்டும் தான் சொன்னேன். ஏன்னா அவங்களுக்கு தெரியாதுல்ல, அவங்களும் வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கிறனால ஒரு பயம், எல்லாரும் அப்படி போகிறாங்க இப்படி போகிறாங்க இப்படி ஆகிடுது. நார்மலாக டெலிவரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதுக்கு எல்லாமே ஒரே ஒரு புக்கு தாங்க. அந்த புக்கு பேர் என்னென்னா டாக்டர் ஃபசுல் ரஹ்மான் எழுதின இறை வழியில் இனிய சுகப்பிரசவம். இந்த புத்தகத்தை மனுஷனாக பிறந்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வீட்டிலையும் கண்டிப்பாக இருக்கணுங்க. நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சிங்கன்னா மாசமாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஒவ்வொருத்தவங்களுக்கும் வாங்கி இந்த புக்கை நீங்கள் கிஃப்டாக ப்ரெசென்ட் பண்ணலாங்க. அவ்வளோ ஒரு பொக்கிஷம் இந்த புக்கில் அடங்கியிருக்குங்க. உண்மையாக நான் சொல்ல போனால் இந்த புக்கில் ஒவ்வொரு டைட்டிலும் அவ்வளோ ஒரு அருமையானது. ஸ்கேன் எடுக்கிறது தப்பா சரியா, குழந்தைக்கு மாத்திரைகளால் வளர்க்குறது சரியா தப்பா, சிசரின் சரியா, சுகப்பிரசவம் சரியா, நான் ஹாஸ்பிட்டல் போக வேண்டான்லாம் சொல்லலைங்க. நீங்கள் இந்த புத்தகத்தை படிச்சுட்டு ஹாஸ்பிட்டல் போகலாமா வேண்டாமா, குழந்தை எப்படி பிறக்கும் அப்படின்றத உங்களுக்கே இந்த புக்கு புரிய வைக்குங்க. நான் மருத்துவத்தையும் மறுபடியும் சொல்கிறேன், நான் குறை சொல்லலை. மருத்துவ முறை தான் சரியில்லை. மருத்துவ முறைன்றது ஆதி காலத்துலேருந்தே இப்போ நான் இப்போ உருவாக்கலை. ஆதி காலத்துலேருந்து எப்படி சொல்கிறது, படிப்பு மட்டுமே அறிவாயிடாதுங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், படிப்பு படிப்பு மட்டுமே அறிவாயிடாது. நம்மளுடைய அனுபவம் தான் நம்மளுக்கு படிப்பே. அதனால் நான் பெற்ற அனுபவம் என்ன, நான் வந்து இந்த விஷயத்தில் நான் பெருமையாக சொல்லிக்கல, எல்லா புகழும் இறைவன் ஒருவருக்கு தாங்க, ஒருவனுக்கு தாங்க. அதனால் நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. என்னை படைத்த கடவுளுக்கு தான் நான் நன்றி சொல்கிறேன் உண்மையாக. அந்த கடவுள் தான் எனக்கு துணை நின்றார், என் கணவரும் எனக்கு துணை இருந்தார், அவ்வளோதான். வேறு யாரையும் நான் வந்து இந்த இடத்துல குறையோ தவறாவோ நான் சொல்லலை. உண்மையாக இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி படிங்க. அவர் ஃபசுல் ரஹ்மான் எழுதின இறை வழியில் இனிய சுகப்பிரசவம். இந்த இதோட புக்கு பேரை நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு ஃபோட்டோவும் கூட இந்த பதிவிட்டில் நான் பதிவிடுறேங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைஞ்சு எவ்வளோ நன்மைகள் இருக்குது, எவ்வளோ நன்மைகள் பொக்கிஷம் இதில் கொட்டி கிடக்குன்ட்டு நீங்கள் படிச்சுட்டு எனக்கு அனுபவபூர்வமாக எனக்கு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். இன்னொரு பதிவில் பார்ப்போம்.